நவகிரகம் வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த நவகிரகத்தை நம்ம வேலை செய்ய வைக்கணும். அப்போ நவ நவதானியத்தை கொண்டு வந்து நைட்டில் ஊற வச்சு இதே மாதிரி காலையில் கொண்டு வந்து அவர் போய் ஒரு பாத்ரூமில் போய் எல்லாம் குளிச்சுட்டு இந்த நவதானிய தீர்த்தத்தை எடுத்து ஒம்பது நவகிரகத்துக்கு ஒம்பது நாள் ஊற்றுனாருன்னா அந்த நவகிரகம் வேலை செய்யுமா செய்யாதா சொல்லுங்கள். ம் இனி இது சின்ன பரிகாரம் தானுங்க. ஒரு ஐம்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நவதானியம் வாங்கினா போதும். ஏன் அந்த காலத்தில் வறுமையின் நிற சிவப்புங்கிற கோட்டில் யாராவது போய் கடைசியில் தானியத்தை அழிச்சிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் கோவில் கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய அந்த குப்பையில் மேலே நவதானியத்தை கொட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா என்னைக்கு வேணாலும் அழியலாம். அப்போ அந்த நவதானியத்தை எடுத்து உழவில் போட்டு அது நெல்லாக உருவாக்கி மறுபடியும் தானியத்தை வாங்கி வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு தான் இன்றைக்கும் நம்ம சேமிப்பு வந்து மேலே தானே வச்சுருக்கோம். அப்போ அந்த அங்கே நவதானியத்தை ஏன் மேலே வச்சிங்கன்னா ஒம்பது கிரகத்தோட சக்தி மேலேருந்து வரும்போது அந்த நவதானியத்தில் பட்டு சாமியோட சிலைக்கு வருது. எப்படி இதெல்லாம் யோசிச்சுக்கிறாங்களா இல்லைங்களா ஐயா? அதனால தான் நவகிரக சிலையை முதல்ல சிலையை வாங்கிட்டு வந்தோடனே நாற்பத்தெட்டு நாள் எங்கே எதில் ஊற வைக்கிறாங்க? நெல்லில், நவதானியத்தில், தண்ணியில், இதில் தானே ஊற வைக்கிறாங்கன்னு. ஏன் அப்படின்னா அந்த நவதானிய வாசம் இருந்தால் நவகிரகத்தினுடைய சக்தி பிறக்கும்னு வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் இனிமேல் அந்த காலத்துலலாம் பாருங்கள், முன்னோர்களெல்லாம் ஆறு இல்லாத ஊரில் குளம் இருக்கும், கரெக்டுங்களா? இவங்க காலையில் போய் குளத்துல குளிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க உழுது நிலமாகி அரிசி எல்லாம் வீட்டுக்கு வந்துடும், காசு வந்துடும், சேவை நடக்கும். ஏன் அவங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வந்துச்சுன்னா டெய்லி குளத்துல குளிக்காமல் போகவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த குளத்துல தாமரை பிறந்திருக்குது, அதனால தாமரை தீர்த்தத்தில் தினம் குளிக்கிறாங்க. இதுதான் அது பரிகாரம். எப்படிங்க ஐயா? என்னங்க ஐயா? அந்த தாமரையோட விதை, அதோட எசன்ஸு, அதோட சேறு சகுதி எல்லாமே அந்த தாமரை குளத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த தாமரை குளத்தில் போய் அவங்க குளிக்கிறாங்க, தினம் குளிச்சுக்கிறாங்க. அந்த காலத்தில் ஆறு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? குளிக்கிறாங்களே இல்லைங்களா? இந்த வறுமையெல்லாம் அந்த காலத்தில் அவங்கள விட்டு போயிருச்சு. நான் அதனால தான் குளத்தை பார்த்து ஒரு பரிகாரம் எடுத்தேன். இந்த பரிகாரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேராவது கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா இப்போ நான் தாமரை தீர்த்தத்தில் நான் குளிச்சுட்டு இருக்கிறேனுங்க, உண்மையாலுமே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுங்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அமௌண்ட் வந்தால் வரத்தான் என்ன செய்யும், ரிலாக்ஸ் காசு வந்தால் வந்துருமலங்க ஐயா. இப்போ நல்லா பாருங்கள், இப்போ கல்விக்கு நீங்கள் போகும்போது ஒரு பரிகாரம் எங்களுக்கு சொல்லணும், படிப்புக்கு வந்து நீங்கள் ஒரு ப பரிகாரம் சொல்லியே தீரணும், ஏன்னா குழந்தையினுடைய எதிர்காலம் இருக்குது அப்படின்னாச்சு. இந்த குழந்தை நல்லா படிக்கணும்னா அந்த படிப்புக்கு உண்டான கிரகம் என்னங்க ஐயா? புதனோட உறவு என்னங்க? தாய் மாமனுக்கு பாத பூஜை பண்ணி தாய் மாமன் ஆசீர்வாதம் பண்ணால் படிக்காத குழந்தையும் படிக்கும். எப்படிங்க ஐயா? ஐயா நம்ம அதை மறந்துட்டோம். தாயோட ரத்தத்தில் பிறந்தது, தொப்புள் கொடி சம்பந்தம், கூட பிறந்த அவருக்கு அண்ணன் தம்பி, இவருக்கு தாய் மாமன் அல்லவா? அப்போ தாய் மாமன் தாயோட பிறந்தது. அப்போது மாமனோட உறவு புதனோட ஆதிக்கமாக வருது. அப்போ கல்வி காரகனும் புதனாக வருது. அப்போ உயிரோடு இருக்கிற மனுஷனை மறந்துட்டோம், படிப்புக்காக வேற எங்கேயோ நம்ம தேடுறோம், அது எப்படி வரும்? அப்போது நம்ம வீட்டில் தாய் மாமன் இருந்தால் அவர் மனசு குளிர்ச்சியாச்சுன்னா பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அந்த தாய் மாமன் அந்த குழந்தை மேலே தெளித்தால் இவரோட புதனோட ஆதிக்கம் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு.
அதிலிருந்து அந்த குழந்தைக்கு ஞான சக்தி பெற்று அதிலிருந்து அந்த புக்கை படித்து அது பெரிய மெரிட்டில் சீட்டு வாங்கும். எப்படின்னு பாருங்கள். இனிமேல் என்னங்கய்யா, இனிமேல் பக்கத்தில் தான் இருக்குது தாய் மாமன், ஆனால் மறந்துட்டோம். என்னங்கம்மா, அடடா இப்போ தாய் மாமன் கிட்ட இந்த கல்வி இருக்குதா அப்படிங்கிறதா ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒன்றும் வேண்டாங்க. காலையில் எழுதுனேன், கலைவாணி கையில் என்னங்கய்யா இருக்குது? அப்போ நம்ம வீட்டில் அந்த வீணை இருந்தால் தானே அந்த சுரங்கள் வந்து கரெக்டாக படித்து அவங்க பாஸ் ஆவாங்க. ஒரு ப்ராஜெக்ட் வீணையாவது வச்சுருந்தா கலைவாணியோட வாகனம்னு ஒன்று இருக்குது. இனிமேல் கலைவாணின்னு ஒரு வீணையை படிக்கிற குழந்தையோட ரூமில் வைங்க, ஆட்டோமேட்டிக் சுரங்கள் வேலை செய்யும். ஆனால் அந்த காலத்தில் அந்த தூணில் தானே செய்வாங்க, மரம் உயிரோட்டம் இல்லையா, அந்த தூணில் அந்த நரம்பில் அந்த சரிகம பதனிசா பண்ணுவாங்க. அது ஒரு கலை படித்து தானே அவங்க அவ்வளோ பாட்டு சுவாரஸ்யமாக பாடி ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போனாங்க. அப்போ அதுதானே கலை, அது வந்து வாணி, அதனால கலைவாணின்னு வச்சாங்க. அவங்க கையில் பாருங்கள், பாதி புக்கு திறந்து பாதி புக்கு இப்படி இருக்கும். அப்போ கலைவாணி கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் படித்து கொண்டு தான் நிற்கிறேன், நான் முழுசாக முடிக்கலைங்குது. அப்படி ஓப்பனில் தானே வச்சுருக்குது. அப்போ நீங்கள் என்னென்னா ஒரு ஒரு வீணை ஒன்று, ஒரு கலைவாணியுடைய படம் ஒன்று, அந்த வீணைக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு புதன்கிழமை நாளில் இல்லை அசுவனி நட்சத்திரம் வந்து சரஸ்வதி குறிக்குதா, அந்த நட்சத்திர நாளுகளில் நீங்கள் அந்த போட்டாவை வச்சு சாமிக்கு ஒரு கல்கண்டு நெய்வேத்தியம் வச்சு ஒரு தண்ணி வச்சாலே அந்த குழந்தைய அங்கே உட்காந்து படிக்க சொல்லுங்கள், அந்த சரஸ்வதியோட தீட்சை இந்த குழந்தைக்கு கிடைக்கும். ஒரு ஒரு படிப்புக்கு நம்ம ஜாதகத்தில் அந்த கல்விக்கு அதிபதியான கலைவாணி சரஸ்வதியும் அந்த புதன்கிற தாய்மாமனுடைய படமும் அவங்க வீட்டில் இருந்தால் அந்த குழந்தை படிக்கும். ஐயா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த காலத்தில் இந்த உறவுக்காரருடைய போட்டோவெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் ஆசையாக இருக்குது. இன்றைக்கி எல்லாமே எடுத்து விட்டாங்க ஐயா. அந்த பழைய கால படம் தான் அப்படி ஒரு பொட்டு வச்சு கேஆர் விஜயா மாதிரி இருக்கும். இது எங்கள் அத்தை, இது எங்கள் மாமா, இது எங்கள் தாத்தா, வேறு இவர் தான் சின்ன பையன் நான் எடுத்தேன்பாங்க. அதில் தாய் மாமன் அதில் இருப்பார், கரெக்டுங்களா? அதில் தாய் மாமன் உறவு இருக்குமில்லங்க ஐயா. அப்போ அந்த போட்டா எங்கே இருக்குதுங்க ஐயா? நம்ம இருக்கிற உயிரோட நம்மளோட உருவம் தானே அது. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே அந்த குழந்தைக்கு தாய்மாமனுடைய போட்டா என்றைக்கோ மாட்டி வச்சுருப்பாங்க. டெய்லி காலையில் அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போகும், நல்லா படிச்சுட்டு வரும், பாஸ் மார்க் எடுக்கும். அது நல்லா படித்தது காரணம் என்னென்னா, மாமனுடைய உறவோட அந்த உயிர் சக்தி அந்த படத்தில் இருக்கிறனால அந்த வீட்டில் இருக்குது, அதனால அந்த குழந்தை படித்தது. இனிமேல் தாய் மாமனுடைய மறக்காமல் நீ போட்டா எல்லாம் மாட்டுவாங்கல்லங்க ஐயா, இனி மாட்டுவாங்கல்ல. ஏன்னா அந்த காலத்தில் உறவுகளை பிரிக்கும்போது புதன் தாய் மாமன் தானே பிரிச்சிருக்காங்க. என்னங்க ஐயா? அப்போ படிப்புக்கு எதை பிரிச்சிருக்காங்க? புதன் தானே பிரிச்சிருக்காங்க. இதை ரெண்டு கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இது கனெக்ட் பண்ணினா ஆட்டோமேட்டிக் வரும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நிறையா செடி வளர்த்துறீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் பச்சை பயிறு வேக வச்சு ஒரு பெருமாள் கோயிலுக்கு கொண்டு போய் தர்மம் கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இந்த பச்சை பயிறுடைய செடியை வீட்டில் ஒரு சின்ன ரோஜா தொட்டி மாதிரி ஒன்று வச்சு பள்ளிக்கூடம் போகும்போது அந்த அந்த பச்சை பயிருக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு போக சொல்லுங்கள். அந்த பயிர் வளர வளர படிப்பு வளருன்னு சொன்னேன். அந்த குழந்தை டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு போகுது. எப்படிங்க ஐயா? சின்ன பரிகாரம். ம் அது வேலை செய்தானா?
ஏன்னா அந்த மூலிகை சக்தி இருக்குது இல்லைங்களா, அது அந்த வீட்டுக்குள்ளே இருக்குதுல்ல. இன்னொரு ஒரு பரிகாரம், ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சொல்கிறேன் ஐயா. இப்போ யாராவது ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்குதுங்களா? இருக்குதா? யாராவதுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள்.
எனக்கு
ஐ ஐயாவுக்கு இருக்குது, ஐயாவுக்கு இருக்குது. வாஸ்து உங்களுக்கு இருக்காம்மா?
எனக்கு
அம்மா சனி செவ்வாய் சேர்ந்தால் நீங்கள் எல்லாம் என்ன சொல்லி வச்சுக்கிறீங்க ஐயா?
இப்போ சனி பகவான் வீட்டில் இருக்குங்கய்யா, அதனால.
இல்லை, நான் ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்கான்னு கேட்டேன்.
இணைவு கேட்குறாரு.
ஜா ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கா? இந்த சனியும் ம் அது இருக்குது.
நவாம்சத்துல சேர்ந்துருக்குதுங்க.
யாரோ ஒருத்தருக்கு நவம்சத்தில் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஜாதகம் பார்க்க யாராவது வருவாங்கல்லங்க?
இருக்குதுங்க. வாடிக்கையாளருக்கு ஒரு ஒருத்தருக்கு இருக்குது.
ஆ இருக்குது. சனியும் செவ்வாயும் சேர்ந்தா ஒரு கிரக சேர்க்கை பரிகாரம் வேணும் இல்லைங்களா? இந்த சனியும் செவ்வாயும் யுத்தமா?
ஆமாம், ரெண்டுமே யூஸ்.
ஆ நீங்கள் அந்த சனி செவ்வாய் சேர்ந்தா ஒரு விபத்து நடக்குது, போனவர் போயே போயிட்டார், வரவே இல்லை, அந்த இடத்துல முக்கள் இப்படி திரும்பின ஆபத்தாயிருச்சு, கொஞ்சம் விட்டுருந்தா போயிருக்கும், இப்படியெல்லாம் இந்த சனி செவ்வாய்க்கு ஒரு நிறைய ஆபத்துகளை நிறையா சொல்கிறாங்க. அந்த ஆபத்து சொல்கிறாங்களோ அதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமில்ல. அந்த சனி செவ்வாய் சேர்ந்துருக்கிறவங்களுக்கு சிவன் கோயிலில் போய் ஆலயமணி வாங்கி கட்ட சொல்லுங்கள். அந்த அது வந்து யுத்தம் அடிக்குதா? அதை அடிக்க அடிக்க இவருடைய உடம்பை போய் அடிக்காது, அது கடவுள் வழியில் திருப்பி விட்டுருங்கன்னு. புரிஞ்சுங்களா ஐயா? அந்த மணி எடுத்து அடிச்சிங்கன்னா உங்களோட தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிரும்னு. அதான் அந்த காலத்தில் கண்டங்கள் நாலாரெட்டில் காரிய சனி செவ்வாய் நிற்க தெண்டம்போல் பகை விரோதம் கைத்திரவியம் நாசம் குடும்பத்தில் சண்டை சட்டாட்டம் உண்டாகி விபத்து நடக்குங்கிறாங்க. மனநல பாதிக்கப்பட்டு எங்கேயோ விழுந்துருவாராம். அதுக்குத்தான் ஒரு சிவனுடைய ஆலயத்தில் போய் ஒரு ஆலய மணி வாங்கி கட்டிட்டா அந்த சாமிக்கு பூஜை நடக்கும்போது அந்த மணியை அடிப்பாங்க. அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒன்றோட ஒன்று சேர்ந்தால் அடிக்குது. அதே போல் மணி என்ன பண்ணுதுங்க, ஒரு கூண்டுக்குள்ளே இருந்து ஒன்று அடிக்குது. இதை கொண்டு போய் கடவுள் வழியில் விட்டுட்டிங்கன்னா அவர் விபத்துலேருந்து தப்பிச்சிருவார். எப்படிங்க ஐயா? இது நீங்கள் கண்டிப்பாக இது நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல விஷயந்தானே. அப்போ அந்த சனியும் செவ்வாயும் அந்த காலத்தில் இருக்கிறனால தான் அந்த கர்மகாரகன் சனி அந்த ஒரு கர்மத்தை பண்ணாமல் விடாது. அதனால் இதை நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக சிறப்பாகும். இது நீங்கள் சனி செவ்வாய்க்கு மட்டும் இது மனசில் வச்சுக்கோங்க.